உண்மையில் இந்தியன் எபிசோட் வந்து உங்களுக்கு மிகவும் பிரியோசனமான ஒரு எபிசோடாக வந்து இருக்குமென்னு சொல்லி நினைக்கிறேன். எங்களுடைய நாட்டின் சட்டத்திட்டங்கள் தொடர்பில் எங்களுக்கு நிறைய வந்து புரிந்துணர்வு வந்து தேவைப்படுற விஷயமா இருக்குது. எங்களுடைய பாடப்புத்தகத்தில் வந்து நாங்கள் வரலாறு படிக்கிறோம், எங்களுடைய நாட்டின் புவியியல் அமைவு தொடர்பாக படிக்கிறோம். ஆனால் எங்களுடைய நாட்டில் வந்து நாங்கள் 60 வருஷம் வந்து வாழ போகிறோம்னு சொல்லி சொன்னால் சட்டத்திட்டங்கள் வந்து எங்களுக்கு தெரிஞ்சிருக்கிற ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறியாக வந்து இருக்குது. இந்த நாட்டில் வாழ்கிற ஒரு பிரஜையாக வந்து என்ன மாதிரியான சட்டத்திட்டங்கள் எங்களுக்கு தெரிஞ்சிருக்க வேணும் என்ற தொடர்பாக வந்து நாங்கள் ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன் கலந்துரையாடல.
ஆம், சாதாரணமாக எங்களது நாட்டில் சட்டங்களில் பெரும் பாரிய பிரிவுகளாக நாங்கள் குடியியல் சட்டங்கள் மற்றும் குற்றவியல் சட்டங்கள் என்று சொல்லி இருக்கின்றது. குடியியல் சட்டங்கள் என்று சொல்லப்படுகிறது காணி சம்பந்தப்பட்ட விடயங்கள் மற்றும் பணம் சம்பந்தப்பட்ட விடயங்கள், ஏனைய விடயங்கள் தொடர்பாக கூறப்படுகிறதாகவும், குற்றவியல் சட்டங்கள் என்று சொல்லப்படுகிறது அதாவது ஒரு நாட்டில் இடம்பெறுகின்ற குற்றங்களை வரைவிலக்கணப்படுத்துகிற சட்டங்களாக காணப்படுகின்றது. அந்த குற்றங்கள் நடைபெறும் பொழுது அதற்கு எவ்வாறான தண்டனைகள் வழங்கப்படும் என்ற தொடர்பானது தண்டனை சட்டக்கோவை என்று சொல்லப்படுகிற இலங்கை தண்டனை சட்டக்கோவையில் வரைவிலக்கணப்படுத்தப்பட்டு இருக்கின்றது. சாதாரணமாக நாட்டில் ஒரு குற்றங்கள் இடம்பெறாமல் இருந்தால்தான் அந்த நாடு ஒரு வளர்முகமான நாடாக, ஒரு முன்னேற்றமான நாடாக, அந்த நாடு ஒரு சுபீட்சம் நிறைந்ததாகவும் பாதுகாப்பான நாடாகவும் இருக்கும். அவ்வாறு குற்றங்கள் குறைவாக இருக்கின்ற நாடுகளில் தான் ஒரு மக்கள் பாதுகாப்பு தன்மையை உணரக்கூடியதாக இருக்கும். ஆகையால் அந்த குற்றவியல் சம்பந்தமான விடயங்கள் அல்லது எவ்வாறான குற்றங்களை செய்யக்கூடாது அல்லது அந்த குற்றங்கள் நடைபெறுகின்ற பொழுது அதுக்கான யாரை அணுக வேண்டும், எங்கு செல்ல வேண்டும், அதற்கான சட்ட ஏற்பாடுகள் எப்படி இருக்க வேண்டும் என்றது ஒரு சாதாரண பிரஜையாக, இலங்கை பிரஜையாக அனைவருக்கும் அது தொடர்பான விழிப்புணர்வுகள் இருக்க வேண்டும். அவ்வாறான விழிப்புணர்வுகளை ஏற்படுத்த வேண்டும் என்று சொன்னால் பாடசாலையினுடைய பாடப்புத்தகங்களில் அதற்கான ஒரு முக்கியத்துவத்தை கொடுப்பது நன்றாக இருக்கும். ஏனென்று சொன்னால் கடந்த காலங்களை நாங்கள் எடுத்து பார்த்தோம்னால் அவ்வாறான ஒரு பாடப்புத்தகத்தில் அதை இணைக்கிற ஒரு செயற்பாடுகள் இருக்கவில்லை. ஆகையால் எங்களுடைய முன்னைய சந்ததியினருக்கு அது தொடர்பான விளக்கங்கள் இல்லை. ஆனால் தற்பொழுது இருக்கின்ற அந்த இளைய தலைமுறையினருக்கு இது தொடர்பான விளங்கிக் கொள்ளக்கூடியதான ஒரு அவர்களுடைய அறிவு மட்டம் இருக்கின்றது. ஆகையால் இனிவரும் காலங்களிலாவது சாதாரணமான ஒரு சட்ட ஏற்பாடுகள் எவ்வாறு இலங்கையில் இருக்கின்றன என்பன அடிப்படை சட்டங்கள் தொடர்பாக பாடப்புத்தகங்கள் இணைத்துக் கொள்வது நல்லமை. என்று சொன்னால் ஒரு சட்ட மாணவனாக வந்ததற்கு பிற்பாடு தான் அந்த அடிப்படை சட்டங்கள் தொடர்பான ஒரு விளக்கங்கள் கூட ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும் அல்லது அவர்கள் தேடி கண்டுபிடிக்கக்கூடியதாக இருக்கும். ஆனால் பாடப்புத்தகங்களில் அதை இணைத்து கொண்டார்கள் என்று சொன்னால் அது தொடர்பான ஒரு அடிப்படை கல்வி அவர்களுக்கு கிடைக்கும் என்பதுதான் தற்போதைய ஒரு எங்களோட நாட்டுக்கு தேவையான விடயமாக கூறலாம்.
உண்மையாக இந்த சட்டங்கள் வந்து எங்களுக்கு எப்படி இருக்குது, என்ன மாதிரியான அணுகுமுறைகள், சட்ட அணுகுமுறைகள் இருக்குது, எங்களுக்கு ஒரு பிரச்சனை என்று வரும்போது நாங்கள் எவ்வாறான சட்டத்தை வந்து அணுக முடியுமென்ற ஒரு விழிப்புணர்வு எங்கள்கிட்ட இருக்கும் பட்சத்தில் நாங்கள் சரியாக நடக்கவும் மேலும் எங்களுக்கு இருக்க உரிமைகளை வந்து நாங்கள் பாதுகாத்து கொண்டு போகக்கூடிய வாய்ப்புகளும் வந்து இருக்கும் இல்லையா?